வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்மீக அன்பர்களே, அருட்தந்தை வேதாத்ரி சித்தரின் மனவள கலை பயிற்சியின் பகுதிகளான வாழ்க்கை, தவ, தத்துவ விளக்கங்களை பேராசிரியர் Amutha Ramanujam அவர்களின் ஆழ்ந்த தொடர் பயிற்சியின் அனுபவத்தை குருவின் வழி நின்று தன்னிலை விளக்கம் என்ற தலைப்பின் கீழ் அவர்கள் ஆற்றிய உரைகளின் தொகுப்புகளை பல்வேறு பகுதிகளாக பிரித்து வழங்குவதில் பெருமகிழ்ச்சியடைகிறோம். இப்பொழுது தன்னிலை விளக்கம் பாகம்.
அந்த ஒவ்வொரு தவத்தினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தாக்கா கொஞ்சம் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. ஆனால் பொதுவாக பார்த்தா தவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஐந்து புலன்கள் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதினுடைய இயக்கத்தை உள்ள திருப்புறது தான் தவம். இப்போ உள்ள திருப்பி நம்ம ஒரு இடத்துல நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னா சக்கரம் தான். மனம் உள்ளே திரும்புவதற்கான ஒரு வாயில் எது அப்படின்னு பார்த்தா ஆகினை தான். அதே மாதிரி தவத்திற்கு என்ட்ரன்ஸ்னு பார்த்தாலும் அதுதான். எல்லா தவத்துக்கும் நீங்கள் உள்ளே போகணுன்னா அக்னா சக்கரம் வழியாகத்தான். ஏன்னா இதை என்ன சொல்கிறாங்கன்னா அறிவு மையம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே 10 இதழ் பரப்பி பஞ்சனை மேல் இருத்தி அத்தை அடக்கியல்லோ ஆறுமிலா வேலையிலே குத்தி விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ அப்படின்னு பாடுவார் இல்லையா? அப்போ முத்து முகப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. முத்து இது முகப்பு, முச்சந்தி வீதி, அது மேல எதை பரப்பணுங்க? 10 இதழ் பரப்பி. கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த 10 இந்திரியங்களையும் நம்ம என்ன பண்றோங்க? ஒருமுகப்படுத்துறோம். பஞ்சனை மேல் இருத்தி. இப்போ கண் அப்படிங்கிறது ஞானேந்திரியம், காட்சி அப்படிங்கிறது பிரணவேந்திரியம். கண்ணுங்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இப்போ டியூப்லைட் அப்படின்றது விளக்குன்னு பொதுவாக நம்ம சொல்லலாம்.
ஆனா அது வழியா வெளிச்சம் வரலன்னு சொன்னா அதை நம்ம விளக்குன்னு சொல்ல முடியாது. விளக்குன்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர அது இயக்கத்துல இல்லைன்னு அர்த்தம். இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுல கரண்ட் போகலன்னா அங்க வெளிச்சம் வரப்போறதில்லை இல்லையா? அப்போ கண்ணுங்கிறது இந்திரியம், அதன் வழியாக வெளியேறக்கூடிய அலை, உயிரினுடைய அலை என்னவா மாறுதுங்க? காட்சி என்ற ஒன்றாக மாறுது. இப்ப காது அப்படின்னு சொல்லக்கூடியது ஞானேந்திரியம். ஆனா அதுல நாம் உணரக்கூடிய ஓசை என்பது பிரணவேந்திரியம். அந்த பிரணவம்ங்கிறது காந்தம் தான். அந்த காந்தம் வெளியேறலை அப்படின்னு சொன்னா அந்த புலனுக்கு இயக்கம் கிடையாது. இப்போ ஒரு புலன் வழியாக தொடர்ந்து ஒரு காந்தம் வெளியில போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா வெளியில மட்டும் போலங்க, வெளியில போய் அங்க இருக்கக்கூடிய அனுபவங்களை மீண்டும் எங்க கொண்டு வருதுங்க? காதுக்கு கொண்டு வருது. இந்த புலன் வழியாக அலை போகலைன்னு சொன்னா நம்மளால அந்த உணர்வுங்கிறத என்ன பண்ணிக்க முடியாதுங்க, உணர முடியாது. இப்ப கண்ணு இல்லைன்னு சொன்னா காட்சியை உணர முடியாது, காது கேட்கலன்னு சொன்னா ஓசையை உணர முடியாது இல்லையா? இப்ப ஸ்கின்னில் வந்து உணர்ச்சி இல்லைன்னு சொன்னா அந்த உணர்வை நம்மளால உணர முடியாது. ஸ்கின் இருக்கு ஆனா உணரக்கூடிய தன்மை இல்லைன்னு வச்சுங்க, அந்த புலனால எந்த பயனும் இல்லை இல்லையா? ஆனா இது வந்து புலன் இயங்காத நிலையில, ஆனா இயங்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த புலனை இயக்கத்திலிருந்து விடுவிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் டெக்னிக். சரிங்களா? இப்ப ஏற்கனவே கண்ணு தெரியல, அதனால காட்சி எனக்கு உள்வாங்கலைன்னா அது வந்து இயற்கையினுடைய குறைபாடு. ஆனால் என்னால பார்க்க முடியும், காட்சியை உணர முடியும், ஆனால் நான் காட்சியை உள்வாங்க தயாரா இல்லை அப்படின்ற கான்பிடென்ட் வருது பாருங்க, அதுதான் தவம். எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்களேன், பிரமிப்பா இருக்கும். கண்ணிருந்தும் குருடாய், காதிருந்தும் செவிடாய், தோளிருந்தும் உணர்வினனாய். அடியார்கள் பாடுறாங்க. இதெல்லாம் எல்லாம் இருக்குடா, முடியாது, இதெல்லாம் என்னால் நான் பண்ண மாட்டேன். ஏன்? இதுக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடிய உன்னை தவிர என்னால் இந்த உணர்வுகளை அனுபவிப்பதில் என்ன இல்லை, நிறைவு இல்லை அப்படின்னு அடியார்கள் பாடுறாங்க. நம்மளுக்கு ஒரு கண்ணு பத்தலை நம்ம நிலைமையில, அப்படி இருக்கிறோம் நம்ம இல்லையா? அப்போ இந்த 5 புலன்களையும் நான் விரும்பாம அதை இயங்கக்கூடாது. இது வந்து உச்ச நிலை. ஆனா இந்த தவத்துல நம்ம ஆரம்ப நிலை என்ன தெரியுங்களா? இப்ப நான் பார்த்துருக்கேன், கண்ணு வழியா போகுது. இந்த பார்க்கறதுங்கிறது எந்த தன்மையிலேருந்து எனக்குள்ளேருந்து அந்த அலை போகுது அப்படின்னு சொன்னா, இதுவரை எதெல்லாம் நான் பார்த்து கேட்டு உணர்ந்து நுகர்ந்து அனுபவிச்சிருக்கிறேனோ அந்த தன்மையோட தான் இது வெளியில போகுது.
கருமைய பதிவுல இருக்கக்கூடிய தன்மை கருமையத்துல தானே அலையே புறப்படுது இல்லையா? திரும்ப உள்ள சேமிக்கிறது எங்க? கருமையத்துல தான் இல்லையா? இப்ப இங்கேருந்து புறப்படக்கூடிய அலை அந்த தன்மையோடு வெளியில போகும் பொழுது அந்த புலன்கள்ல அந்த தன்மையை பதிய வச்சுட்டு வெளியில போகுது. இது எந்த மாதிரி தன்மையோட போகுதோ அந்த தன்மையை மீண்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கிட்டு உள்ள என்ட்ராகுது. இது போய் வந்து போக்கும் வரவும் இல்லாதானாய் தாயுமானார் பாடுறார். போகவும் கூடாது வரவும் கூடாதுடா, நிறுத்து எல்லாத்தையுங்கிறார். யார? இறைவனை பார்த்து. என்னால முடியாது, நீ தான் நிறுத்தணும். அப்போ எந்த மாதிரி தன்மை வெளியில போகுதோ, எந்த மாதிரி தன்மை உள்வாங்கப்படுகிறதோ, இந்த இரண்டு தன்மைகளையுமே அந்த புலன்களுக்கு நமக்கு பழக்கமா கொடுத்துட்டோம். பேசுறதும் கடுகடுன்னு பேசுது, என்ன இது அதிகமா பேசுறது கடுகடுன்னு தான் பேசுது. அப்படின்னா அந்த நாக்குல இருந்து அன்பா கொட்டும், அம்பு தான் கொட்டும். மற்றவங்களை என்ன படுத்தும்? காயப்படுத்தும். அப்ப அந்த பழக்க பதிவு இருக்கு இல்லையா, இந்த மாதிரியே இயங்கி பெற்ற புலனினுடைய அந்த பழக்க பதிவினை போக்கணும்னு சொன்னா இந்த ரெண்டு வெளியில போனதும் மனம்தான், உள்ள திரும்பி அனுபவத்தை உள்ள கொண்டு வந்ததும் மனம்தான் இல்லையா? அப்போ தவறு செய்வது மனம், அதை தவறு என்று சுட்டி காட்டுவது மனம், அந்த தவறிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயல்வது மனம், திருந்துவதும் அதே மனம். முயற்சி எழுதுறார். அதனாலதான் என்ன எழுதுறாருங்க, மனம் மீது மனம் வைக்கும் குண்டலினி யோகம் மனம் விரும்பும் எல்லோருக்கும் கற்றுத் தருகின்ற முறை வகுத்தேன் எழுதுறாரு. அப்ப மனம்னா என்ன? ஒரு மனம் தானே, எத்தனை மனம் இருக்கு நமக்குள்ள அப்படின்னா மனம் ஒண்ணுதான். மனமெனும் பன்முகம் சேர் பரியாச பயலே வள்ளலார் பாடுவார். எவர்டா நீ என்ன ஒரு மூஞ்சா வச்சுக்கிட்டு திரியிற, மனசை பார்த்து சொல்றாரு. எத்தனை முகம் வைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் கூட சொல்றது, இந்த அறிவு திருக்கோயில்ல உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம எவ்வளோ நல்லவங்க, 6 மணிக்கு மேல போனாதான் தெரியும் அது வேற இது வேற. இங்க இருக்கும்போது அடடா எல்லாரும் எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க, இப்படியே வெளியில போயிட்டு இப்படியே உள்ள வந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா அப்படி இருக்க முடியலையே, நாங்களும் அப்படி இருக்கணும்னு தாங்க வீட்டுக்கு போறோம், ஆனா அங்க எங்களால முடியல. இது எல்லாருக்குமே உள்ள ஒரு நிகழ்வு தான். ஆனா இதை என்ன பண்ணணுங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும். உடனே ஒரே நாள்லாம் எல்லாரும் மாறிட முடியாது. ஏன்னா பிறந்ததுலேருந்து நம்ம இப்படிதான் பழகி இருக்கிறோம். அந்த பிறந்ததுலேருந்து என்னை இப்படி பழக்கப்படுத்தி கொண்டிருப்பது எதுன்னா நான் கொண்டு வந்த பதிவு உள்ள இருக்கு.
உள்ள என்ன தன்மை இருக்கோ அதுதானே வெளியில வரும் இல்லையா? உள்ள இருப்பு இல்லாம வெளியில வராது. என்னிடம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, என்னிட்ட இல்லாத ஒன்றை என்னால வெளிப்படுத்த முடியாது. அப்போ அந்த மாதிரி போய் வந்து இந்த புலன்கள்ல பதிந்து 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 இருக்கு பார்த்தீங்களா பதிவுகள், பழக்க பதிவுகள். அந்த பதிவுகளை போக்கணும்னு சொன்னா மனம் என்ற ஒன்றை நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஜீவகாந்தம் தான் நம்ம கிட்ட மனமாகவும் இயங்குது. அதே ஜீவகாந்தம் தான் அந்த செல்கள்ல பதிவாகவும் இருக்கிறது. அந்த பதிவாக இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்தின் மேல மனம் என்ற ஜீவகாந்தத்தை நாம பதிய வைக்கணும். அதை தான் மனம் மீது மனம் வைக்கும்னு மகிழ்ச்சி எழுதுறாரு. அப்ப அந்த இடத்துல நாம பதிய வச்சோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிவுகள் வலிமை இழக்கும். அதை தான் மகரிஷி மேலடுக்கு பதிவு, மேல் பதிவுன்னு சொல்றார். அப்ப அந்த மாதிரி மனசை அந்த புலன்கள் மேல வச்சு வச்சு, அதான் மகரிஷி அழகா ஒரே வரியில சொல்லுவார், வேற ஒண்ணும் இல்லை, திருடங்கையில சாவி கொடுத்த கதை தான் அப்படிம்பார். எந்த புலன் உன்னை தடுமாற்றத்திற்கு உட்படுத்தி தடம் மாறச் செய்கிறதோ அந்த மனம் மீதே நீ மனசை வச்சிடுறது. அப்பா உன் பொறுப்புப்பா, பத்திரமா வச்சுக்க, இதுல உள்ள பொருள் காணா போச்சுன்னா வேற யாரையும் நான் நம்ப முடியாது, அதனாலதான் ஒன்னை நம்பி கொடுக்குறேன். ஏன்னா உள்ளதுலேயே பெரிய திருடன் அதுதான். இதுகிட்ட இருந்து காப்பாத்தணுங்கிறது தான் நம்ம நோக்கம். எதுகிட்ட இருந்து? புலன்கிட்ட இருந்து மனசை காப்பாத்தணுங்கிறது தான் நோக்கம். அப்ப என்ன பண்ணிட்டேன், மனதையே அந்த புலனுக்கு நான் காவல் வைக்கிறேன். என்ன டெக்னிக் பாருங்க மகரிஷிக்கு தெரியும் அவருக்கு. இதெல்லாம் இல்லாட்டினா இந்த ஜென்மத்துல தேராது, இதுக்கு ஏதாவது இப்படி நம்ம புதுசா உருவாக்கி கொஞ்சம் ஈஸியா கொடுத்தாதான் இந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் தேரும் அப்படின்றதுனாலதான் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்துல மகான்கள்லாம் ஆக்கினையில நின்னுட்டாங்கன்னா அவங்கள மீறி ஒரு புலன் கூட இயங்காது. அவ்வளோ கண்ட்ரோல்ல அவங்க இருந்தாங்க. நம்ம தவத்துல உட்காரும் போதே ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கே, யாராவது வந்துட போறாங்க அப்படின்னு உட்கார்ந்தோம்னா கரெக்டா வந்து பெல் அடிப்பாங்க. நம்ம தான் கூப்பிட்டுறோம்ல, உட்காரத்துக்கு முன்னாடியே எல்லாரையும் கூப்பிட்டுறோமே. நம்ம எதெல்லாம் தடை செய்யுமோ, தவ நான் உட்காருவேன், யார் வந்தாலும் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு நீ உட்காரு, தவம் நல்லா வரும். நம்ம எதிர்பார்த்துட்டே உட்காடுறோம், ஏதாவது தடை ஏற்படும். ஏன்னா அந்த மனம் அது மாதிரி ஒரு டெக்னிக் பண்ணும். தவம் பண்றதுக்கு மனம் அவ்வளோ சீக்கிரம் ஒத்து வராது. பார்த்துக்கலாம், இப்போ என்ன தவம் தானே, எங்கே போகுது, கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணிட்டு போறது, இல்லை சாயந்தரம் பண்ணிட்டு போறது அப்படின்னு இது நினைக்க நினைக்க தவத்துலேருந்து நம்ம விலகிட்டு தான் இருப்போம். எனக்கு தவம் வருதோ வரலையோ, நான் உட்காந்து இப்போ தவம் பண்ண போறேன், இப்போ தவமே வரலனாலும் நான் எந்திரிச்சு வேற எந்த வேலையும் செய்ய மாட்டேன், தவம் தான் பண்ணுவேன் அப்படின்னு உட்காந்தா இவன் என்ன ரொம்ப திருந்திருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி போனா போயிட்டு போ, நம்மளும் ஒத்து தான் போகணும், இல்லாட்டினா இவனோட குப்பை கொட்ட முடியாது, மனம் தானா ஒத்து வரும்.
அப்ப மனதிற்கு ஒரு பழக்கப்பதிவை நம்ம உண்டு பண்ணணும். அது நம்ம கையில தான் இருக்குது அந்த முயற்சி. அதுக்காக தான் என்ன பண்ணணுங்க, தவம் நான் பண்ணணும். மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. சில பேர் நான் காலையில துரியாத இதை தவங்க, இதெல்லாம் யாரு கேட்டா உங்களை? நீங்க தவம் பண்ணது உங்களுக்கு தெரிஞ்சா போதும், ஊருக்கெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நீங்க என்ன தவமா பண்ணுவீங்க அப்படின்னுவாங்க என்கிட்ட. எது தோணுதோ அதை பண்ணுவேன், அதான் உண்மை. இந்த தவம் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. என்ன தவம் உட்காந்தோன்னா எனக்கு என்ன தவம் பண்ணணும்னு தோணுதோ ஆகினில ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு துரியாதீதம் போகணும்னு தோணுதா போவேன், இல்லை மனோன்மணி தவம் பண்ணுவேன். இப்படி எது எனக்கு தோணுதோ மனதை அது நீ எப்படி வேணாலும் போ, ஆனால் தவம் பண்ணு அப்படின்னு மட்டும் மனசுக்கு சொல்லிட்டு உக்காந்துடணும். இதெல்லாம் ஒரு இதுங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மனதோட நாம என்ன பண்ணணும்னா, மகரிஷி அதான் சொல்லுவாங்க, மனதை வந்து நீ எதிர்த்தீன்னா வேலைக்கே ஆகாது, ஒத்து போயிரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, வேற வழி இல்லை. ஏன்னா அது அவ்வளோ மோசமா இருக்கு இல்லையா? அப்ப நம்ம மனதோட ஒத்து போனாதான் மனதை நம்ம வழிக்கு என்ன பண்ண முடியுங்க? மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். ஓ, நீ இப்படி இல்லாம போற போ அப்படின்னு விட்டு பார்த்துட்டு கயத்தை மட்டும் என்ன பண்ணிக்கணும்? இவர் சொல்லுவார் இல்லையா, தென்கச்சி சுவாமிநாதன் சொல்லுவார் இல்லையா, அந்த ஒரு கதை வேடிக்கையா, ஒரு குரு எப்போ பாடம் நடத்த வந்தாலும் ஒரு குரங்கை கயத்துல கட்டிக்குவார், வச்சுட்டு ஒரு கையில குச்சி வச்சிருப்பார், பாடம் நடத்துவார். அந்த குரங்கு அப்படியே ஏறி வந்து தோலில் உட்காரும். அவர் பாடம் நடத்திக்கிட்டே இருப்பார். ரொம்ப மேலே ஏறி காதை பிடிக்கும், பட்டுன்னு ஒரு அடி வைப்பார், உடனே வந்து ஓரமாக அப்படியே உட்காந்துக்கும். இப்படி திரும்ப அவர் பாட்டில் இதுதான் மாணவர்கள்லாம் எதை பார்ப்பாங்க? குரங்கு தோலில் உட்காந்துருக்கு, தலையில சொரியுது. இவர் பேசுனது ஒன்று கூட ஒரு மாணவன் காதுக்குள்ளேயும் போல, எல்லாம் எதுல இருக்குங்க? குரங்கு என்ன பண்ணுதுங்கிறதுலயே இருக்கு. பாடம் முடிஞ்சிருச்சு, இப்போ கேள்வி கேட்கலாமான்னு ஒன்று தான், ஐயோ இவ்வளோ நேரம் ஒரு பாடம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி மாணவர்கள் அவேர்னஸ்க்கு வராங்க. அப்போ அவர் சொல்றாரு, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, சாமி நாங்கள் வந்து பாடம் ஒன்றும் புரியல சாமி. ஏன்? நல்லா தெளிவாக தானே சொன்னேன். இல்லை சாமி நாங்கள் கவனிக்கலை. ஏன் கவனிக்கலை? நாங்கள் குரங்க தான் சாமி பார்த்துக்கிட்டு இருந்தோம், உங்களுக்கு பாடமே இன்னைக்கு அதுதான். இந்த மனசு அப்படிதான், என்ன பண்ணாது, உங்க கண்ட்ரோலுக்கு வராது. அதை நீங்க என்ன பண்ணணும், அறிவுங்கிற கயறால கட்டி வச்சுக்கணும். இன்னொரு கையில குச்சி என்ன, விழிப்பு நிலை. அப்பப்ப மண்டையில போட்டீங்கன்னா அடக்கமா வந்து உட்காரும். திரும்ப போகும், உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துருக்காது, திரும்ப திரும்ப அதை அது வேலையை தான் பண்ணணும். ஆனா நீங்க என்ன பண்ணணும், அதை உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு நடத்த வந்த பாடமே இதுதான் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி தென்கச்சி சுவாமிநாதன் சொல்லுவார். இப்போ அது மாதிரி தவத்துல நம்முடைய எண்ணங்கள் நம்மளை வேற வேற திசைக்கு இழுத்துட்டு போகும். ஆனா நாம அது கூட போயிடக்கூடாது. நான் இப்ப தவம் பண்ண, மகர்ஷி சொல்லுவார், தவம் பண்ணும்போது எண்ணங்கள் வரதான் செய்யும். நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், அவர் காலடியில் உட்காந்தா எனக்கெல்லாம் தவமே வரல.
நான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், இந்த ஜென்மத்தில் நமக்கு தவம் வருமா, தவம்னா என்னன்னே இன்னும் தெரியாமே உட்காந்துருக்கோமே. தீட்சை எடுத்தாச்சு, துரியாதீதம் போயாச்சு, ஆசிரியர் பயிற்சியில வந்து உட்காந்துக்கிட்டு நான் ஆகினை தவம்னாலே என்ன உணர்வுன்னு தெரியல. தவம்னு உட்காந்துருக்குறோம், ஆனால் என்ன உணர்வுன்னு தெரியல. அப்போ நான் ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருக்கேன், நமக்கு இப்படி இருக்கேன்ட்டு. நான் இப்போ முழிச்சு பார்த்தா எல்லாரும் கண்ணை மூடி இருப்பாங்க. அதுதான் ரொம்ப கொடுமையாக இருக்கும் எனக்கு. எல்லாரும் நம்ம அப்படித்தானே, நம்ம வீட்டில் கரண்ட் போயிட்டுன்னா வேகமாக ஓடி போய் எல்லா வீட்லையும் அப்பா எல்லா வீட்லையும் போயிடுச்சுப்பா, இப்போ நிம்மதியாக இருக்கு நமக்கு, அப்படிதானே நம்மெல்லாம் அப்படியே பழகிட்டோம். இப்போ எல்லாரும் ஆழியாரில் தவம் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் இப்படி உட்காந்துருக்கோமே, ஐயோ அவர் காலடியில் உட்காந்துருக்கிறோமே, இவருக்கு முன்னாடியே தவம் வரலையேன்னு ரொம்ப எனக்கு அப்படியே அழுகை ஆத்திரமா வரும். இதில் உடம்பா அங்கங்கே வலிக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும். ஏன்னா அதனால உடம்புல வேற வலிக்கும், மனசும் ஒத்து வராது, ரொம்ப கவலையா இருக்கு. நம்மளாம் பேசாமல் வீட்டிலேயே இருந்திருக்கலாமே, எதுக்கு நம்ம இதுலலாம் வந்து இந்த ஒரு நல்ல இயக்கத்துக்கு நம்மளால கெட்ட பேரா போயிரும் போல் இருக்கேன்னு நான் பல நாள் யோசித்தேன். ஆனால் மகர்ஷி அதுக்கு தான் சொன்னார். ரூமில் வந்து கேட்டேன், எல்லாரும் நல்லா தவம் பண்ணீங்கப்பா, எனக்கு தவமே வரலப்பா, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு. நீ வேற, நாங்கள் கண்ணை மூடி தான் உட்காந்தோம், எங்களுக்கு தவம் வரல. எல்லாம் என் கூட வந்தவங்களான்னு சொல்றாங்க, எங்களுக்கு தவம் வரல, ஆனா நாங்க கண்ணை மூடி உட்காந்துருந்தோம், நீ கண்ணை திறந்து பார்த்துருக்க, நாங்க திறந்து பார்த்தப்ப நீ மூடி இருந்த, நீ தவம் பண்றியாக்கணும்னு நான் நினைச்சேன். இப்படி அப்பதான் எனக்கு ஒரு கொஞ்சமாவது நிம்மதியா இருந்துச்சு. நல்ல வேலை எல்லாரும் அதே மாதிரிதான் இருக்காங்க போல இருக்கு. இப்படிதாங்க. இப்படிதான் இந்த கிராம சேவை திட்டத்துல போய் பேசும்போது இதை நான் சொன்னேன். எல்லாரும் ஆகினேன்னு ஆகினைக்கு போயிடுறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. நான் அப்படி சொன்னேன். உடனே ஒரு ஐயா இருக்காரு, ஏம்மா உங்களுக்கு மகரிஷி முன்னாடியே வரலன்னு நீங்க சொல்றீங்க, அப்புறம் எங்களுக்கு எப்படி வரும்? இப்பதாம்மா எங்களுக்கு நிம்மதியா இருக்கு நீங்க சொன்னோன்னே அப்படின்றாரு. அது இயல்பு, இதெல்லாம் ஒன்றும் தவறே கிடையாதுங்க. ஏன்னா இதுவரை மனதுக்கு அனுபவம் இல்லாத ஒரு பழக்கத்தை இப்பதான் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. அவ்வளோ சீக்கிரம் ஆனானப்பட்ட மகான்கள் எல்லாமே போராடி இருக்கிறாங்க, நம்ம ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமா கொண்டு வந்துட முடியாது. ஆனால் நம்முடைய முயற்சிக்கு ஒரு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். அது அப்படி இருந்த நான்லாம் இப்ப இன்னைக்கு 3 மணி நேரம் என்னால் உட்கார முடியுதே, எப்படி உட்கார முடியுது? அப்போ 5 நிமிஷம் என்னால் உட்கார முடியாது. இப்போ இன்னைக்கு நம்மளால உட்கார முடியுது அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ம விடாத முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அப்போ இந்த புலன்கள் நம்ம கண்ட்ரோல்ல வந்துருச்சுனாலே மற்ற எல்லா தவங்களும் நமக்கு செட் ஆயிரும். அதனாலதான் மகரிஷி வந்து அந்த சொன்ன இல்லையா, அந்த பழக்கப்பதிவின் வழியாக அந்த புலன்கள்ல ஏற்பட்ட அந்த பதிவுகளை நம்ம மாத்தணும்னா மனதை அந்த இடத்துல வைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, மனம் எந்த ஒரு இடத்துல லயமாகுதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய களங்கங்கள்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நாம என்ன பண்ண போறோங்க, புலன்கள் மேல மனம் வச்சு தவம் பண்றோம். மற்றவங்க எல்லாருக்குமே தெரியும், புதுசா வந்தவங்களுக்கு சொல்றேங்க. இப்ப தோளின் மீது தவம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் தொடு உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருணர்வு தாவர இனத்திலேருந்து மகர்ஷி வரார். அந்த இறை நிலையிலேருந்து வந்ததுல அந்த ஒவ்வொரு அறிவாக எப்படி புலன்கள் உருவானுச்சோ அந்த அடிப்படையில தான் நமக்கு இந்த தவத்தை கொடுக்குறாரு. முதல்ல தோல் மீது, அப்புறம் நாவின் மீது, அப்புறம் மூக்கு வாசனை உணர்வு வருது, அதுக்கப்புறம் பார்வை உணர்வு வருது, அதுக்கப்புறம் தான் கேட்கும் திறன் வருது, அதுக்கப்புறம் தான் ஐயுணர்வும் ஒன்றாகி நமக்கு ஆறாவது அறிவாக வருது. அப்ப நம்ம தோல் மீது தவம்னு சொல்லும் பொழுது உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் அந்த தோலை அப்படியே நம்ம வந்து மானசீகமா அப்படியே நினைக்கணுங்க. அந்த தோல் அப்படின்னு சொல்லிட்ட உடனே மனம் முழுவதுமாக அந்த தோலா மட்டுமே மாறணும். வேற எந்த உணர்வோ நினைவோ இருக்கக்கூடாது. இப்ப என் மனம் என்னவா மாறி போச்சுன்னா என்னுடைய தோலா மட்டும்தான் மாறி போச்சு. அப்ப அந்த நிலையில அப்படியே அது மேல மனம் வச்சு நம்ம தவம் செய்யும் போது மனம் என்ற சீவகாந்தம், உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய சீவகாந்தம் அந்த தோல்ல இயல்பாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் உயிர் ஓடிட்டு இருக்கு. அந்த உயிரினுடைய அலையாகிய காந்த அலை பரவிக்கொண்டே இருக்கிறது. அந்த காந்த அலை பரவலைன்னு சொன்னா இங்க தொட்டா உணர்ச்சி இருக்காது. அந்த காந்தம் இந்த தோல்ல இருந்தாதான் என்ன பண்ணுங்க, உணர்வுங்கிற ஒண்ணு நமக்கு இருக்கும். அது மாதிரி இந்த காந்தம் செவிப்பறையில இருக்கணும், காந்தம் கருவிழியில இருக்கணும், காந்தம் நாக்குல இருக்கணும். இப்ப காந்தத்துல தன்மை குறைஞ்சிருச்சு நாக்குல அப்படின்னு சொன்னா சுவை தெரியாது. நிறைய பேர் சொல்றாங்கல்ல, டேஸ்டே தெரியல. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நிறைய ஒரு லெவலுக்கு மேல கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தா நாக்குல உணர்ச்சி தெரியவே இல்லைங்க, உரப்பு உப்பு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னுவாங்க. என்ன காரணம்னா அங்க நாக்கு மேல என்ன இல்லைங்க, நாக்குல உள்ள செல்களுக்கு தேவையான காந்தம் உயிராற்றல் அங்க இயக்கத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும், அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் நாக்கு மேல தவம் பண்ணணும். வாங்க மன்றத்துக்குன்னா யார் வரா? டாக்டர் வீட்டுல போய் 2 நாள் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, மன்றத்துக்கு வாங்கன்னா வரமாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன? அவங்கவுங்க வினைப்பதிவு அவ்வளவுதான் அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? நம்ம கம்பல் பண்ணி கூப்பிடுறோம் வாங்க அப்படின்ட்டு. வினைப்பதிவால எத்தனையோ வந்தாலும் நம்ம இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னு சொன்னா நம்மளால அதுலேருந்து வெளியில வர முடியும். அப்ப அந்த நிலையில நம்ம என்ன பண்றோங்க, நாவின் மீது மனம் வச்சு தவம் பண்றோம். ஃபர்ஸ்ட் தோல், அடுத்தது நாக்குன்னு சொல்லும் பொழுது உடம்புல வேற எந்த உறுப்பும் இருக்கக்கூடாது. எங்களுக்கு நடத்தின பேராசிரியர் சொல்லுவார், அந்த இடத்துல நிக்கிது பாருங்க நாக்கு, நீங்க அப்ப அதுவா தான் இருக்கீங்க பாரு. இப்ப அந்த மாதிரி தான் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி செவிப்பறைனா உடம்புல வேற எந்த உறுப்புமே நம்ம கான்சன்ட்ரேஷனே இருக்கக்கூடாது, எல்லாமே டோட்டலா இல்லாம போயிடணும். அது இன்னைக்கு காலையில போனா மாட்ட சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னேன். ஔவையார் சொல்றாங்க, ஆகினை தவத்திலேயே என்ன உணர்வு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, புருவங்களுக்கிடையே புண்ணியனை காணில் உருவற்றிருக்கும் உடம்பு. நீ புருவ மையத்துக்குள்ள போயிட்ட அப்படின்னு சொன்னா உன் உடம்புங்கிற அந்த உணர்வு, அந்த காட்சி எல்லாமே டோட்டலா என்னவா மாறிடணும், சுத்த வெளியா மாறணும், உருவமே இல்லாத நிலைக்கு போகணுங்கிறாங்க.
ஐயன் திருப்பாதம் அன்புற்று நீ பணிந்தால் நில்லாதோ ஈசன் நிலை. ஔவையார் சொல்றாங்க. குருவோட திருவடியில போய் நீ இணைஞ்சிட்ட அப்படின்னு சொன்னாலே அந்த இறைவனுடைய நிலைங்கிறது உனக்கு தானா வந்துரும் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இதெல்லாம் படிக்கும்போது ஆகினை தவத்திலேயே துரியாதீத நிலை வரணும். ஓப்பனாக சொல்லணும்னா அப்படிதான் ஔவையார் எழுதியிருக்காங்க. இப்போ நமக்கு அந்த மாதிரி இல்லை. ஆகினையில நான் தான் சொல்றது, அது வருதோ இல்லையா, ஃபர்ஸ்ட் ஆகினையில என்ன உணர்வோ அது வந்தா போதும். இப்போ நம்ம அப்படிதான் நினைக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த 5 புலன்கள் மேலே நம்ம தவம் பண்றோம். அடுத்து கருவிழி. அதை மகிழ்ச்சி சொல்லுவாங்க, உங்களுக்கு உணர்வு தெரியணும்னா கருவிழியில் அப்படி வச்சுட்டு கையை ஒரு 5 மூச்சு கவனிச்சுட்டு திரும்ப கையை கோத்துக்குங்க. காதில் உணர்வு தெரியணும்னா இப்படி வச்சுட்டு உள்ள மகிழ்ச்சி சொல்லுவாங்க, இது அழகுக்காக வச்சது, ஆனால் கேட்கும் திறன் இங்கே இல்லை, உள்ளே இருக்கு. அப்போ அந்த கேட்கும் திறன் கொண்ட அந்த செவிப்பறைகள் மேலே நீங்கள் மனசை வச்சு அப்படியே தவம் பண்ணுங்க. அந்த செவிப்பறைகள் மேலே நீங்கள் மனசு வைக்கும் போது அந்த ஒன்னோட ஒன்று அப்படியே கனெக்ட் ஆகிடும். ரெண்டு செவிப்பறையும் என்ன ஆகிடும்னா ஒரு நேர்கோட்டால் அப்படியே இணைச்ச மாதிரி ஒரு நிலை வந்துடும். அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி மூக்குங்கும் போது நமக்கு வாசனை உணரக்கூடியது இங்கேருந்து நம்ம மூச்சு காத்தை இழுத்து மோத விட்டு வாசனையை உணர்றது எங்கன்னா இந்த இடத்துல தான். அப்போ மூக்குத்தண்டின் நுனி, இது மூக்கு நுனி, மூக்குத்தண்டின் அடிப்பகுதிங்கிறது இந்த இடம். அப்போ இந்த இடத்துல நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணி தவம் செய்யணும். அப்போ இங்கே ஒரு அப்படியே லேசாக அப்படியே பிடிச்சிட்டு அழுத்தக்கூடாது, லைட்டாக அப்படி தொட்டா போதும். அந்த இடத்துல அப்படியே மனம் வச்சு கொஞ்சம் நேரம் கவனிச்சுட்டு ஒரு 5 மூச்சு கவனிச்சுட்டு அந்த இடத்துல நீங்கள் தவம் பண்ணுங்க. அப்படியே ஒவ்வொரு புலன்ங்க, தோல் மேலே, நாக்கில், மூக்கில், கண்ணில், காதில் பண்ணிட்டு இந்த 5 உணர்வுகளுக்கும் இந்த 5 மூலமாக நாம் பெற்ற அந்த காந்தத்தினுடைய அந்த அழுத்தத்தை எல்லாத்தையும் ஒரு இடத்துல குவிக்கிறோம். இப்போ 5 வழியா போன கரண்ட்டை அப்படியே ஒரு இடத்துல குவிச்சோம்னா எவ்வளோ எனர்ஜி இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஆகினையில போய் இந்த 5ம் அப்படியே ஒன்னா அப்படி கூடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆகினையில அப்படியே அழுத்தமா சுழல ஆரம்பிச்சிரும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அந்த அழுத்த உணர்வோட உங்க மனசை அப்படியே இணைச்சிட்டிங்கன்னா அது என்ன பண்ணும்னா அப்படியே வைப்ரேட் ஆயிட்டே இருக்கும். உள்ள நெத்தின்னு சொல்லும் பொழுது மகர்ஷி அதான் சொல்லுவாங்க, உடலுக்கு மாஸ்டர் கிளாண்ட் எது? ஆகினை. மனதுக்கு மாஸ்டர் கிளாண்ட் எதுன்னா பீனியல். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில நம்ம மனதை அப்படியே என்ன பண்றோங்க, நம்ம கொண்டு போய் இணைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அதிர்வலைகள் தான் மூளை செல்கள் எல்லாம் மோதி அந்த மூளை செல்கள்ல இருக்கக்கூடிய பதிவுகளையே அது வந்து என்ன பண்ணும், தூய்மை செஞ்சு நல்ல பதிவுகளை ஏற்கக்கூடிய வல்லமை அந்த மூளை செல்களுக்கு இயல்பாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோங்க, ஆகினையில தவம் பண்ணிட்டு அடுத்து உச்சியில அப்படியே ஒடுங்கி ஊசி முனை அந்த அளவுக்கு அப்படியே மகர்ஷி சொல்லுவார். அந்த துரியத்தவம் எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது சொல்லுவார், எப்படி சுத்தணும் தெரியுமா? தோசை கரண்டியில் மாவை எடுத்து அதில் நல்லா ஒழுகாமல் பாருங்க, அவர் தோசை ஊற்றி ப்ராக்டிஸ் இருக்கு அவருக்கு, அதனால தான் ஒழுகாமல் மாவை அப்படி இழுத்துட்டு சென்டரில் ஊற்றி அப்படியே சுற்றி இழுத்து விடுறீங்கல்ல, அந்த மாதிரி கொடுங்க தீட்சைன்னுவார். ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது அடுத்தவங்களுக்கு கொடுக்க சொல்லும் போது அந்த மாதிரி கொடுக்க சொல்லுவார் எங்களை. இதுதான் எங்களுக்கு நல்லா சுத்த வருமே சாமின்னு நாங்கள் சுற்றி விடுவோம், அது வேற விஷயம். அதை தானே சுற்றிக்கிட்டு இருந்தோம் காலங்காலமாக. இப்போ இவர்கிட்ட வந்து தானே துரியத்தில் சுற்றுறோம், அங்கே தோசையை தானே சுற்றிக்கிட்டு கிடந்தோம் நம்ம. அதனால தான் நான் அந்த செயல்வெளி தத்துவம் பேசும்போது கடைசியில் எனக்கு அப்படியே நெஞ்ச வரைக்கும் அடைச்சிட்டு அப்படியே கடுகு தாளித்து காய்கறி அரிக்கி நறுக்கிக்கிட்டு இருந்த எங்களை கொண்டு வந்து காந்த தத்துவத்தை பேச வச்சிங்களே சாமி அப்படின்னு எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினாங்க ஆழியாரில். எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே ஊற்றிட்டேன் நான் கடைசியாக. ஏன்னா அந்த மேடையில் நம்ம நிற்கிறதும் தத்துவம் பேசுறதும் இத்தனை அறிஞர்கள் மத்தியில் நம்மளை நின்று பேச வைக்கிறதெல்லாம் யாராலையும் முடியாது. வேதாத்ரி மகர்ஷி மட்டும்தான் அதை நினச்சா செய்ய முடியும்னு வைங்களேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இது வரைக்கும் நாம் செஞ்ச விஷயங்களை கொண்டே தத்துவ விளக்கத்தை சொல்றதுல அவரை மாதிரி யாராலையுமே முடியாது. அப்போ அந்த மாதிரி அந்த துரியத்தில் அந்த தலைப்பகுதி முழுவதும் ஏன் அதை சொல்லுவார் அப்படின்னா, அந்த மாதிரி நீங்கள் சுழற்றி விட்டு சென்டரில் வைக்கும் பொழுது அந்த மூளை செல்கள் முழுவதிலையும் காந்தம் ஊடுருவி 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 கலந்து கலந்து ஒடுங்கி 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 ஆற்றலோடு மையத்தில் திணிவாக குவிவதை நீங்கள் அனுபவமாக உணர முடியும் அப்படின்னு சொல்லுவார் மகர்ஷி. இப்போ இதெல்லாம் அவர் சொல்லும் போதே அவர் அவங்க அங்கே சொல்லிட்டு இருப்பாரு, இங்கே அப்படியே சுத்தும் தலையில எங்களுக்கு அந்த வார்த்தையே நமக்கு அந்த வைப்ரேஷனை வந்து அப்படியே கொண்டு வரும், நமக்கு சென்டரில் கொண்டு வந்து அந்த ஆற்றலை நம்ம உணரணும். அப்போ இந்த மாதிரி நாம தவத்துல அந்த தவத்தினுடைய நுட்பத்தை நாம தெரிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அந்த தவ உணர்வு நமக்கு ரொம்ப அற்புதமாக அமையுங்க. சரியா? ஏதோ மூக்கின் மீது தவம், கண்ணின் மீது தவம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. மனம் அங்க நிக்கணும், நிலைக்கணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பதிவுகளை போக்கக்கூடிய வல்லமை அந்த மனதுக்கு இயல்பா அமையணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? அப்ப அந்த மாதிரி நாம பஞ்சேந்திரிய தவம் செய்ய போறோம். வாழ்க வளமுடன்.